குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. அந்த அன்றாடம் வணங்கும் என்னுடைய குலதெய்வமாகிய அங்காள பரமேஸ்வரியின் பொற்பாதங்களை பணிந்து நம்முடைய ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் 15வது ஜோதிட கருத்தரங்கம் நாம் எதிர்பார்த்ததை விட மிகச்சிறப்பாக நடந்து முடியும் தருவாயில் இருக்குது. இப்போ வந்திருந்த பேச்சாளர் எல்லாமே பயனுள்ள தகவலை கொடுத்தீங்க. உங்களை எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். பாருங்க, ஐயா வாஸ்தை பத்தி வெளிப்புற வாஸ்து உள்புற வாஸ்து அருமையா பண்ணியிருந்தாரு. ஐயா அப்புறம் கைரேகை வந்து மிக துல்லியமா அவருடைய கேட்கறதுக்கு ஜோதிட மக்களுக்கு கொடுத்து வைக்கல, கொடுத்து வச்சுக்கும் போது தான் அங்கே வந்தாங்க. அதே போல ஏழாம் இந்த பூர்வ புண்ணிய பத்தி ஐயா பேசினாரு. அதே போல நம்ம வெள்ளையன் ஐயா வந்து ஒரு ஆய்வை சிறப்பாக கொடுத்திருந்தார். அதாவது இளமையில் வறுமை ரொம்ப கொடுமை அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அதே போல கவியரசன் ஐயா வந்து ஆலய பரிகாரங்கள், சேலம் சதீஷ்குமார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வராகியுடைய மகிமைகள், அதே போல விஜயன் ஐயா வந்து சுகர்நாடி, அதே போல சேலம் கோமதி அம்மா சுகர்நாடி, அதே போல இந்த கேபி சிஸ்டம் பத்தி ஒரு நான் ஐயா பேசினாரு, சிறப்பாக பேசியிருந்தாரு. அதே நிறைய வந்தவங்க அத்தனை பேருமே நமக்கு சர்ப்பண அற்புதமான விஷயம்தான். சரிங்க, இந்த மாதிரி நாம ஜோதிட வகுப்பு ஜோதிடம் நடத்தி எல்லாம் ஒரு கலந்தாய்வு பண்றது மனம் ஒரு நாள் செலவிடுறோம். ஜோதிஷ மாசத்துல ஒரு நாள் செலவிடுறது. எவ்வளவு வேலை இருந்தாலும் நம்ம தள்ளி வச்சு வந்துடுறோம். சரிங்களா? ஆமா, எவ்வளவு வேலை. அப்ப இதெல்லாம் நம்ம வந்து இன்னும் நல்லா சிறப்பா நமக்கு நடக்கணும், நினைச்ச காரியத்துக்கு நடக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா பித்ருதோஷம் இருக்கக்கூடாது. பித்ருதோஷம் இருந்ததுன்னா நாம நினைச்ச காரியங்களை நினைச்ச நேரத்துல செய்ய முடியாது. சார் திருமணம் ஆகல, நான் பண்ணாத பரிகாரம் இல்லை, 21 வாரம் நான் விலகு போட்டேன், நடக்கல. இது எல்லாத்துக்கும் முழு முதற் காரணம் முன்னோருடைய ஆசீர்வாதம் இருந்தாதான் பரிகாரம் கூட பலிக்கும். இந்த முன்னோர் ஆசீர்வாதம் இல்லைன்னா நீங்க எந்த பரிகாரமும் பலன் கொடுக்காது. சரி, முன்னோர் ஆசீர்வாதம் பெறது எப்படி அப்படின்னா, ஒரு சில குடும்பங்கள்ல அந்த வீட்டு நபர்களே சாபம் விட்டுருப்பாங்க. நீங்க நாசமா போகணும், குடிச்சிரா போகணும்னு சொல்லி மண்ணவாரி விட்ட குடும்பம்லாம் இருக்கு. அது எதனால அப்படின்னா, ஒரு தகப்பனாருக்கு 2 தாரம் இருக்கும். அந்த தாரத்துல முதல் தாரத்தை கவனிக்காம ரெண்டாம் தாரத்தை கவனிச்சாருன்னா முதல் தாரம் சாபம் விடும். ரெண்டாம் தாரத்தை கவனிச்சாருன்னா முதல் தாரத்தை கவனிச்சு ரெண்டாம் தாரத்தை கவனிக்கல, ரெண்டாம் தாரம் பொண்ணு பொம்பளை சாபம் விடும். இப்படி சாபங்களை அப்புறம் வந்து இன்னொருத்தருக்கு நிலத்தை அபகரிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களால நம்முடைய முன்னோர்களுடைய சாபத்தை நாம வாங்குற மாதிரி சொல்றோம். அதே போல நம்முடைய சக மனிதர்களோட நான் என்ன சொல்றேன்னா, நல்லதை செய்ய முடியலனாலும் கெட்டதையாவது செய்யாத இருக்கணும். நான் என்ன சொல்றேன்னா, ஒரு தர்மம் செய்யறதுன்றது 2 விதங்க. ரோட்ல கிடக்கிற முல்லை தூக்கி ஓரம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 50% பலன் கிடைக்கும், புண்ணியம். அதே முல்லை வேலையில கிடக்கிற முல்லை ரோட்ல போடாம இருந்தா 50% பலன் கிடைக்கும். சரிங்களா? அப்ப ஒரு தர்மம்ன்றது 2 விதத்துல இருக்குது. நாம யாருக்கும் தொந்தரவு பண்ணலாம், கண்டிப்பாக தர்மம் தான் அது.
சரி, உங்களால முடிஞ்ச தர்மங்களை செய்யறது ரொம்ப சிறப்பு. அவருடைய திருமூலர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் திருமூலர் வந்து 3000 வருஷம் வாழ்ந்தார். அவர் என்ன சொல்றாருன்னா 4 வரியில சொல்றாரு. அந்த 4 வரியில என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நீங்க செய்யக்கூடிய கடமைகளா வச்சீங்க. முதல் தர்மம், நீ சாப்பிடும் போது ஒரு கைப்பிடி ஒரு சாப்பாட்டை ஏதாவது ஒரு விலங்குக்கோ மிருகத்துக்கோ கொடு. யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, ஒரே ஒரு சின்னது. ஆனா அவரை ஒரு கிராமத்துல நீங்க கேட்டிருப்பீங்க, அவன் எச்சிக்கையோட காக்க மாட்டான், நான் காக்கா வந்து உட்கார்ந்துன்னு வச்சுங்களேன் அப்படின்னு ஓட்ட கூட மாட்டான்டா, அப்படிப்பட்ட ஆளு கருமின்னு சொல்லுவாங்க. அப்ப யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, ஒரு கைப்பிடி சாதத்தை பிறருக்கு தானம் கொடு. இன்னும் ஒண்ணு, விருந்து இல்லாத உணவு மருந்து. யாராவது ஒருத்தர் நம்ம வீட்டுல ஒரு நாளைக்கு சாப்பிடணும், ஒரு நாள் ஒரு வேளை எவனாவது ஒருத்தர் சாப்பிட வைக்கணும். விவசாயிகள் அது செய்வாங்க. காரணம், நீங்க கொல்லையில கம்பு விதைக்கிறீங்க, குருவி காக்கா கிளி சாப்பிட்டது போதுதான் மிச்சம் வீட்டுக்கு வரும். அது தர்மம். இது எப்படி தர்மம் ஆகுது அப்படின்னா, நீங்க நடந்து போறீங்க, வண்டியில போறீங்க, பைக்ல போறீங்க, எவ்வளவு தவளை சாவுது, எவ்வளவு ஓணாஞ்சாவுது, எவ்வளவு இதை நம்ம அறியாம சாகுது. முடிஞ்ச வரலையும் அந்த வண்டி அது அதுக்குள்ள அது மேல ஏத்தக்கூடாதுன்னு போகும்போது தான் டக்குன்னு குறுக்கால அந்த சாவலம் வந்து சாவும். இது போல் நமக்கு தெரியாத தெரிஞ்சு செய்ய பாவமும் தெரியாத செய்ய பாவமும் விவசாயிகள் இந்த மாதிரி விதைக்கிறாங்க இல்லையா, அதை சாப்பிடக்கூடிய சாப்பிட்டு பார்த்தீங்களா, நீங்க வந்து வேணாம்னு சொன்னாலும் அது சாப்பிடுவோம். இந்த பாவம் அப்படி போயிடும். அப்ப விவசாயம் இல்லறம் அல்லது நல்லறம் அல்லதுன்னு சொன்னாங்க பாருங்க, இதுதான். நீங்க எவ்வளவு வந்து புண்ணியம் செஞ்சாலும் புண்ணியம் செய்யாட்டாலும் விவசாயிகள் கண்டிப்பாக தர்மம் பண்றாங்க, நடக்கும். எவனோ ஒருத்தன் பசியா போவான், கரும்பு நட்டு இருந்தீங்கன்னா அது ஒடிச்சு ஒரு சவாலம் தின்னு போனான்னா அது பசி ஆகி போகும். கடலை போடுறாங்க, ஒரு 2 செடி பிடிங்கி தின்னு போனான்னா பசி ஆயிடும். இதெல்லாம் புண்ணியம். எங்க ஊர்ல ஒருத்தர் இருந்தார், ஒரு கோனார். 15 ஏக்கர் கம்பு வச்சிருப்பாங்க, கடலை போட்டிருப்பாங்க. அவரு காட்டுல இருந்து வீட்டுல இருந்து காட்டுக்கு போகும்போது அவரு குரல் விட்டு போவார். ஏன் அப்படின்னா, ஏய் தோ தோ அப்படின்னு ஓட்டுவார். நான் ஒரு நாள் கேட்டேன், உண்மையிலே கேட்டேன், உண்மை நடந்த விஷயம். ஏன் தாத்தா அப்படி கத்துறீங்க அப்படின்னுங்க. டேய், யாராவது பசியா ரெண்டு கம்பு ஒடிச்சு திம்பான், ஒரு கல்லை பிடி திம்பான், நாம கண்டா நம்ம சங்கடப்படுவோம், ஐயோ தாத்தா பாத்துட்டாருன்னு. அப்படி சவுண்டு கேட்டா அவனா ஓடி போடுவான், கண்ணுக்கு தெரியாத. அது புண்ணியம் தாண்டா பாரு, எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அந்த குடும்பம் இன்னைக்கு சூப்பரா வளர்ச்சியா இருக்கு சார். அவர் எல்ல அந்த இதெல்லாம் வந்து சில விஷயம்லாம் நீங்க கவனிக்கணும். சரி, டாபிக் வரும். பூர்வ புண்ணியம். இப்ப வந்து ஐயா பேசுனாரு. இப்ப நாம செய்யற தர்மம் நம்ம பிள்ளைகளை காப்பாத்தும். யார் செஞ்ச புண்ணியமே தெரியல, பரவாயில்ல இன்னைக்கு தப்பிச்சுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அதுக்கு நாம் செய்யக்கூடிய புண்ணியம் தான் காரணம். உங்களால முடிஞ்சது டெய்லி ஒரு மாசத்துல ஒரு நாள் ஒரு சேர நொய் வாங்க சார். நொய், இந்த மூக்கு நொய்ன்னு சொல்றாங்களா, சின்ன சின்ன நெய் நொய், அதை வாங்கி ஒரு பையில எடுத்துட்டு போங்க. ஒரு வேலி பக்கம் போங்க, ஒரு காட்டை பக்கம் போனீங்கன்னா அப்படியே தூவி விட்டு போங்க, 4 எறும்பு சாப்பிடும். 1000 பேத்துக்கு சோறு போட்ட பலன் கிடைக்கும். நீங்க வாங்க, ஒரு வருமானம் வருதா, அதுல ஒரு 10 ரூபாய்க்கு வெல்லம் வாங்குங்க, நாட்டு சக்கரை வாங்குங்க, ஒரு வேலி பக்கம் தூக்கி விட்டு போங்க, எறும்பு சாப்பிடும். இதெல்லாம் புண்ணியம். அதெல்லாம் யார் கொடுப்பாங்க? நாமெல்லாம் செய்யணும். இப்படிப்பட்ட தர்மங்களை செய்யும் போது தான் நாம சம்பாதிக்கிற சம்பாத்தியம் நமக்கு நிலைக்கும்.
நாம நீங்க ஒரு வருமானம் ஒரு 500 ரூபா வருதுன்னு வச்சுங்களேன், அதுல கண்டிப்பா ஒரு 50 ரூபா செலவு பண்ண வேணாம், 5 ரூபா செலவு பண்ணுங்க, அது போதும். சரி, முன்னோருடைய சாபத்தை நாம எப்படி வந்து தப்பிச்சுக்கணும் அப்படின்னா, இருக்கும் போதே நம்முடைய தாய் தந்தைக்கு சோறு போடணும். அவங்கள கொண்டு ஹாஸ்டல்ல விடக்கூடாது. அதுக்கு உண்டான அவங்களால முடியும் முடியாது. இன்னைக்கு பாருங்க எவ்வளோ முதியோர் இல்லம் அதிகமாயிடுச்சு பார்த்தீங்களா? அதுக்கெல்லாம் காரணம் நாம சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த லேட்டஸ்டா வந்த இந்த ஜெனரேஷனா அப்படின்னு நினைக்குது. கண்டிப்பா நீ என்ன பண்றியோ, நீ எப்படி அவங்க அப்பா அம்மாவை கொண்டு அவங்க விடுறியோ, அதே போல உன் பையன் அதுக்கு மீடியா கொண்டு விட்டுருவான் அடுத்த லெவல். ஏன்னா அடுத்த லெவல் அதிகமா போயிட்டே இருக்கும். அதனால நம்முடைய முன்னோர்களை பாத்திரமா பார்த்துக்கணும். முடிஞ்ச வரையும் அவங்களால உதவி பண்ணுவேன். அவங்களால எவ்வளவு முடியுமோ அவங்களுக்கு வைத்தியம் பண்ணி அவங்களுடைய நோயை போக்கலாம், சாப்பாடு கொடுக்கலாம். உங்களுக்கு என்ன பிடிச்சி, நம்ம கூட இருக்கிறது கொஞ்ச காலம் தான் இருக்க போறாங்க, அவங்களுக்கு என்ன பிடிச்சதை வாங்கி தரலாம். அப்படி பண்றதால அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற முடியும். சரி, இறந்துட்டாங்க, அவங்களுக்கு அமாவாசை அன்னைக்கு விரதம் இருக்கணும். நீங்க விரதம் இருந்து ஆக்கி, அதாவது ஆக்கி படைச்சு அவங்களுக்கு அவங்க முன்னோர்கள் கூப்பிட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி உண்மையா அப்படின்னா, ஒவ்வொரு அமாவாசையிலையும் ஏன் மேல ஏழு லோகம் கீழே லோகம் இருக்கு, பித்ருலோகம்னு ஒன்று இருக்கு. அந்த பித்ருலோகத்துல இருந்து ஒரு நாள் மட்டும் அனுமதி. எங்க வர்றதுக்கு? இந்த பூலோகத்துக்கு வந்து உங்களுடைய சந்ததியெல்லாம் போய் பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்லி அனுமதி. வேற நாள்லாம் வர முடியாது. இறந்து போன நம்முடைய முன்னோர்கள் ஒரு நாள் மட்டும் இங்க பூலோகத்துக்கு வர்றதுக்கு அனுமதின்னு சொல்லி நம்முடைய கருடபுராணம் சொல்லுது. அது என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த நாள்ல நீங்க அவங்களுக்கு தேவையான சாப்பாடு, அவங்க சாப்பிடக்கூடிய விரும்பிய பொருள்கள் எல்லாம் வச்சு படைக்கல அப்படின்னா அந்த ஆத்மா வந்து சாபம் விட்டு போயிடும். அதனாலதான் அமாவாசை விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு அமாவாசை விரதம் இருந்து பசுமாட்டுக்கோ அல்லது காக்காய்க்கோ சோறு வச்சுட்டு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நீங்க பெறலாம். அதே போல வருஷத்துக்கு ஒரு முறை ராமேஸ்வரம் போயிட்டு அவங்களுக்கு திதி கொடுக்கலாம். இல்ல திதி அன்னைக்கு வீட்டுல ஐயர் வர வச்சு நீங்க வந்து திதி கொடுக்கலாம். இப்படி எல்லாம் பண்ணுங்கய்யா. பண்ணாதான் நம்முடைய வாழ்க்கை தரம் சிறப்பாக அமையும். ஏன் அப்படின்னா பித்ரு கர்மா பண்ணாதவன் எவ்வளவு கர்மாக்கள் பண்ணாலும் அது பலிக்காது, பலன் இல்லாம போயிடும். நம்ம நிறைய நம்ம கிட்ட வந்து 1000 பேருங்க இருக்கக்கூடிய 1000 பேரு நம்ம கிட்ட வந்து கஷ்டப்படுறதுக்கு காரணம்னு பார்க்கும்போது இதாங்க காரணம். பித்ரு கர்மாவை ஒருத்தன் தீக்கல அப்படின்னாவே ஏன் அங்க போறீங்க? மகாபாரதத்துல என்னாச்சு? மகாபாரதத்துல யாகம் பண்றாங்க, ராஜசூய யாகம் பண்றாங்க. எதுக்கு பண்றாங்க? உங்களுடைய அப்பா அம்மா சொர்க்கம் போகலன்றதுக்காக பண்றாங்க. அவங்க பிறகுதான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்குது. அதனால இந்த பித்திருக்கர்மா பண்ணுங்க. சரி, பித்திருக்கர்மா எப்படி பண்றது? ஐயர் வச்சு பண்ண தெரியாது, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னா நீங்க இந்த புரட்டாசி மாசம் என்று மாலையபட்சம் வரும். இந்த மறந்தவங்களுக்கு மாலையபட்சம்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த மாலையபட்சத்துல அந்த அமாவாசை அன்னைக்கு ஏரி குறையிலையோ குளக்கரையிலையோ இந்த மாதிரி கலையில கொட்டி கொடுக்கணும். அந்த ஐயர் வச்சு அந்த நீங்க பேர் வச்சு திதி கொடுங்க.
அது இல்லாம என்னால போக முடியல அப்படின்னா நீங்க குளிக்கும்போது கிழக்குமா திரும்பிக்கிங்க. திரும்பிக்கிட்டு 3 முறை இந்த மாதிரி தண்ணி அள்ளுங்க. தண்ணீரை அள்ளி இந்த ஜலத்தை எடுத்து இப்படி ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் இடையில இப்படி விடுங்க. ஓம் பித்ருப்பியோ நமகா, ஓம் மாத்திருப்பியோ நமகா, ஓம் குலதெய்வதாப்பியோ நமகா 3 முறை விடுங்க. என்னுடைய முன்னோர்களே என்னை ஆசீர்வதிங்கள், என்னோட முன்னோர்களை ஆசீர்வதிங்கள், இந்த தீர்த்தத்தை எடுத்துங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்படி இந்த கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் அப்படி தண்ணி மட்டும் இந்த வழியா விடணும். இதான் பிதிர் தீர்த்தம்னு பேர். இந்த கட்டை விரலுக்கும் ஆள்காட்டிக்கும் இடையில இருக்கிற இந்த இடம் தான் பிதிர் தீர்த்தம். இந்த வழியா தண்ணி போச்சுன்னா இந்த தண்ணி அவங்களுக்கு தாகத்தை தீர்க்கும். அவங்க வந்து இந்த தண்ணி எடுத்துக்கிட்டு தீர்த்தத்தை எடுத்துக்கிட்டு அவங்க வந்து நல்ல ஒரு மோட்சத்தை அடைவாங்க, நிம்மதியா இருப்பாங்க, நம்ம வாழ்க்கை அவங்க நல்லா சந்ததி வளரணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால இந்த பித்ரு கர்மாவை டெய்லி நீங்க குளிக்கும் போது பண்ணலாம். இது இவ்வளவுதான் விஷயம். நீங்க டெய்லி வந்து மந்திரம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எள்ளு தண்ணி இறைக்க வேண்டிய அவசியம் இல்லை, இது எதுவுமே பண்ண தேவை. இதை ஒரு முறை பண்ணுங்க. 3 முறை நீங்க ஏரியில குளிச்சாலும், குளத்துல குளிச்சாலும், இல்ல வீட்டுல குளிச்சாலும் 3 முறை தண்ணி எடுத்து கிழக்கமா திரும்பி உட்காந்துக்கிட்டு இப்படி கிழக்கமா திரும்பி நின்னீங்கன்னு வச்சுங்களேன், இந்த தண்ணி போறது தெற்கு பக்கம் போகும். ஏன்னா தெற்கு பக்கம் தான் எவ்வளவு இருக்கு. இப்படி விடலாம். இப்ப இது வந்து டெய்லி பண்ணக்கூடிய பித்திருக்கர்மா. இதுக்கு ஒரு காசே இல்லை, செலவில்லாத ஒரு பரிகாரம். இதை செஞ்சு பண்ணலாம். அதே போல உங்க அப்பா அம்மா வயது உள்ளவங்க உங்க அப்பா அம்மா இல்லைன்ற பட்சத்துல வயது உள்ளவங்க யாராவது கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது உங்களால முடிஞ்ச உதவிகள் பண்ணலாம். கோதுமை தானம் கொடுக்கலாம். ஐயா அந்த மாதிரி போல நம்முடைய கோயில், நம்ம ஊர்ல இருக்கிற கோயில்கள் ஏதாவது விளக்கு எரியலைன்னா அந்த விளக்குக்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். அப்படின்னா கர்மாக்களை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அப்படி வாழ்க்கை நாம் சிறப்பாக அமையும். ஏன்னா பித்திருக்கர்மா ஒரு மனுஷனுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில நீங்க என்ன பண்ணாலும் ஜெயிக்க முடியாது. முடிஞ்ச வரை இந்த பரிகாரத்தை செஞ்சு நல்ல வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு சொல்லி வேண்டிக் கொண்டு இந்த பாஞ்சாங்க ஜோதிட கருத்தரங்களை கலந்து கொண்டு சிறப்பித்த உங்களை அத்துணை பேருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.